அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நைட் தூங்க போகும்போது அன்னைக்கு நடந்த ஒரு சின்ன விஷயத்தையோ இல்ல 5 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச ஒரு தப்பையோ நினைச்சு விடிய விடிய யோசிச்சிருக்கீங்களா? ஒரு சின்ன முடிவெடுக்க கூட 1000 தடவை யோசிச்சு கடைசியில எதுவுமே செய்யாம விட்டுருக்கீங்களா? நீங்க மட்டும் இல்ல, நம்மள பல பேர் சிக்கியிருக்க ஒரு வலைதான் இந்த Overthinking. இன்னைக்கு இந்த வீடியோல உங்க மனசை எப்படி அமைதியான இடமா மாத்துறதுன்னு ரொம்ப சிம்பிளா பிராக்டிக்கலா பார்க்க போறோம். இந்த காணொலி உங்க லைஃபையே மாத்துற ஒரு பயணமா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது உங்கள் Survey Mind channel. நண்பர்களே, முதல்ல ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுப்போம். Overthinking அப்படிங்கிறது ஏதோ ஒரு பெரிய வியாதி கிடையாது. இது நாமளே தெரியாம வளர்த்துக்கிட்ட ஒரு மென்டல் ஹேபிட், அதாவது மனப்பழக்கம். ஒரு சின்ன கயிற்றோட முடிச்ச கையில வச்சுக்கிட்டு அதை அவிழ்க்கிறேன்னு சொல்லி அதை இன்னும் அதிகமா இழுத்து சிக்கலாக்குறது தான் இந்த Overthinking. இந்த Overthinking வர்றதுக்கான முக்கியமான 3 காரணங்களை இப்போ பார்ப்போம். முதல் காரணம், எதிலும் சிறப்பு. அதாவது நம்மள நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும். நான் செய்யற வேலை, நான் பேசுற விதம், இது எல்லாமே என் வாழ்க்கையில சரியா இருக்கணும்னு நினைப்போம். இப்போ உதாரணமா சொல்லணும்னா, நீங்க ஒருத்தருக்கு ஜிமெயில் எழுதி அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையையும் 10 தடவை நாம செக் பண்ணுவோம். இந்த வார்த்தை தப்பா இருக்குமோ, அவங்க தப்பா நினைப்பாங்களோ, இப்படி யோசிச்சு யோசிச்சே கடைசியில அந்த மெயிலை அனுப்பாமலே 1 மணி நேரம் ஓடிடும். நண்பர்களே, உண்மை என்ன தெரியுமா? இந்த உலகத்துல எதுவுமே 100% எல்லாமே சிறப்பா இருக்காது. எல்லாமே சிறப்பா இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு முடிவே இல்லாத பாதையில ஓடுற மாதிரி. இதுதான் உங்களை அதிகமா யோசிக்க வைக்குது. அடுத்தது இரண்டாவது காரணம், பயம். குறிப்பா நாம ஒரு விஷயம் செய்யும்போது அது அப்படி ஆகிடுமோ, இல்ல இது இப்படி ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். இன்டர்வியூல தோத்துட்டா என்ன பண்றது, அவங்க என்கிட்ட பேசலைன்னா என்ன பண்றது, பிசினஸ்ல நஷ்டம் வந்தா என்ன பண்றது. நம்ம மூளை எப்பவுமே ஒரு மோசமான சூழலை கற்பனை பண்ணி வச்சுக்கும். ஆனா நிஜத்துல நாம பயப்படுற அந்த 90% விஷயங்கள் நடக்கவே நடக்காது. இல்லாத ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக இன்னைக்கு இருக்கிற நிம்மதியை நாம அடகு வைக்கிறோம். அடுத்தது மூன்றாவது காரணம், யோசித்து கொண்டே இருப்பது. இப்போ நான் சொல்ல போற இந்த உதாரணத்தை நல்லா கவனிங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணிய என் கையில பிடிச்சிருக்கேன். இதோட எடை ரொம்ப கம்மி தான். இத ஒரு நிமிஷம் கையில பிடிச்சிருந்தா எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா இதே கிளாஸ 1 மணி நேரம் அப்படியே பிடிச்சிருந்தா என் கை வலிக்க ஆரம்பிக்கும். இதையே ஒரு நாள் முழுக்க பிடிச்சிருந்தா என் கை மரத்து போயிடும், கிளாஸ் கீழே விழுந்துடும். கவலைகளும் எண்ணங்களும் அப்படிதான். ஒரு விஷயத்தை பத்தி கொஞ்ச நேரம் யோசிச்சா அது தப்பில்லை. ஆனா அதையே நாள் முழுக்க பிடிச்சுக்கிட்டு இருந்தா அது உங்க மனசை மரத்து போக செஞ்சிடும். உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறீங்க. அடுத்தது நாலாவது காரணம், கடந்த கால நினைவு.
இன்னொரு விசித்திரமான பழக்கம் நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கு. அது என்னன்னா, நடந்த விஷயத்தையே நினைச்சு வருத்தப்படுறது. அன்னைக்கு நான் அப்படி பண்ணிருக்கலாமே, அன்னைக்கு நான் இப்படி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு முடிஞ்ச விஷயத்தை யோசிப்போம். நண்பர்களே, ஓடி முடிஞ்ச ஒரு சினிமாவை உங்களால மாத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா அந்த சினிமாவை திரும்ப திரும்ப போட்டு பார்த்து அழுதுட்டு இருக்கிறதுல என்ன லாபம்? நாம ஏன் Overthinking பண்றோம்னு இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இப்போ இதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க எந்த விஷயத்தை பத்தி அதிகமா Overthinking பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த ஓவர் திங்கிங்கை எப்படி நிறுத்தலாம்? நான் சொல்ல போற இந்த 3 மெத்தட்ஸை என் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை தந்துச்சு. நீங்களும் இதை உடனே ட்ரை பண்ணுங்க. முதல் மெத்தட் 5x5x5 rule. எப்பவுமே நம்ம மனசு ஒரு சின்ன விஷயத்த கூட பூதாகரமா காட்டும். அந்த நேரத்துல 5x5x5 rule பயன்படுத்துங்க. நீங்க கவலைப்படுற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 3 கேள்விகளை உங்ககிட்ட கேளுங்க. இந்த ஒரு விஷயம் அடுத்த 5 நிமிஷத்துல எனக்கு முக்கியமா இருக்குமா? இந்த ஒரு விஷயம் அடுத்த 5 மாசத்துல முக்கியமா இருக்குமா? இந்த ஒரு விஷயம் அடுத்த 5 வருஷத்துல உங்க வாழ்க்கையில ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா? நண்பர்களே, 5 வருஷம் கழிச்சு இதனால ஒரு பாதிப்பும் இல்லைன்னா அதுக்காக இப்போ 5 நிமிஷத்துக்கு மேல கவலைப்படுறது உங்க நேரத்தையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்றதுக்கு சமம். இதை யோசிச்சாலே அட போங்கப்பா, இதுக்கெல்லாம் கவலைப்படணுமான்னு உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். அடுத்தது செகண்ட் மெத்தட், எழுதும் பழக்கம். நம்ம மூளைங்கிறது ஐடியாக்களை உருவாக்க வேண்டிய ஒரு மிஷின். ஆனா நாம அதை கவலைகளை சேமிச்சு வைக்கிற ஒரு குப்பை தொட்டியா மாத்திட்டோம். சரி, இப்போ ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. உங்க தலைக்குள்ள ஓடுற எல்லாத்தையும் எழுதுங்க. அது எவ்வளவு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, முட்டாள்தனமான விஷயமா இருந்தாலும் சரி. பக்கத்து வீட்டுக்காரர் என்னை பார்த்து முறைச்சாரு, வேலை கிடைக்குமான்னு பயமா இருக்கு, இப்படி எதுவா இருந்தாலும் எழுதுங்க. ஏன் இதை எழுதணும் அப்படின்னா, நம்ம எண்ணங்கள் தலைக்குள்ள இருக்கும்போது அது ஒரு பெரிய மேகம் மாதிரி நம்மளை பயமுறுத்தும். ஆனா அதையே பேப்பர்ல கொண்டு வந்துட்டா அது வெறும் ஒரு வரியாதான் நமக்கு தெரியும். அதாவது எதிரிய நேருக்கு நேர் பார்த்துட்டா பயம் போயிடும்ல, அதே தான் இங்கேயும். அதனால உங்க கவலைகள் ஒரு பேப்பர்ல எழுதி அதை பாருங்க. பிறகு உங்க மனசு தானாவே உங்க பாரத்தை இறக்கி வச்சிடும். நீங்களும் கொஞ்சம் பாசிட்டிவா உணருவீங்க. அடுத்தது மூன்றாவது மெத்தட், கவலைப்பட ஒரு நேரம் ஒதுக்குங்க. இதை கேட்கறதுக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும். என்னடா கவலைப்படுறதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கணுமா அப்படின்னு தோணும். ஆனா இது ரொம்ப பவர்ஃபுல். காலையில நீங்க ஒரு வேலையா இருப்பீங்க. அப்போ டக்குன்னு ஒரு கவலை வரும். உடனே அந்த கவலை கிட்ட சொல்லுங்க, ஹலோ, இப்ப எனக்கு டைம் இல்ல, சாயங்காலம் 6 மணிக்கு வா, உன்னை பத்தி அப்போ நிதானமா நான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லுங்க.
தினமும் சாயங்காலம் 15 நிமிஷம் ஒரி டைம்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த நேரத்துல மட்டும் உட்கார்ந்து என்னென்ன கவலை இருக்கோ அதை பத்தி யோசிங்க. இப்படி பண்றதுனால என்ன ஆகும்னா, நாள் முழுக்க கவலைப்படுற அந்த கண்ட்ரோல் இல்லாத பழக்கம் மாறி நான் நினைச்சாதான் கவலைப்படுவேங்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துடும். நண்பர்களே, இப்போ நாம எல்லா மெத்தடும் பார்த்துட்டோம். ஆனா இப்போ நான் சொல்ல போறது ரொம்ப ஆழமான ஒரு உண்மை. பல பேர் என்கிட்ட கேட்குறாங்க, எப்படி சார் எண்ணங்களை வராம தடுக்கிறது அப்படின்னு. உண்மை என்ன தெரியுமா? உங்களால உங்க எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாது. அது ஒரு அருவி மாதிரி கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த அருவியில விழுந்து அடிச்சிட்டு போகணுமா இல்ல தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கணுமாங்கிறது உங்க முடிவு தான். எண்ணங்கள் உங்களை கட்டுப்படுத்தாம இருக்க இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதல் விஷயம், the power of now. Overthinking எப்பவுமே ரெண்டு இடத்துல தான் இருக்கும். ஒன்னு நடந்து முடிஞ்ச கடந்த காலம், இல்லைனா இனிமே நடக்க போற எதிர்காலம். இந்த ரெண்டுலேயும் இல்லாத ஒரு இடம் எது தெரியுமா? அதுதான் இந்த நிமிஷம், அதாவது the present moment. உங்களுக்குள்ள எண்ணங்கள் அதிகமா ஓடும்போது அப்படியே ஒரு நிமிஷம் அமைதியா கண்களை மூடி உங்க மூச்சை கவனிங்க. காத்து உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் மட்டும் கவனிங்க. உங்க மனசு மெல்ல மெல்ல நிகழ்காலத்துக்கு வந்துடும். அதே மாதிரி 5 சென்ஸ் டெக்னிக்னு ஒன்று இருக்கு. அது என்னன்னா, உங்களை சுத்தி இருக்கிற 5 விஷயங்களை பாருங்க, 4 சத்தங்களை கவனிங்க, 3 விஷயங்களை தொட்டு உணருங்க. இது உங்களை கற்பனை உலகத்துல இருந்து நிஜ உலகத்துக்கு கூட்டிட்டு வரும். இப்ப இன்னும் உதாரணமா சொல்லணும்னா, நீங்க பிரஷ் பண்ணும்போது அந்த பேஸ்டோட வாசனை, குளிக்கும்போது உடம்புல படுற தண்ணியோட சூடு, இதையெல்லாம் உணர ஆரம்பிச்சாலே தேவையில்லாத யோசனைகள் தானா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது இரண்டாவது விஷயம், அக்செப்டன்ஸ். நாம ஏன் ரொம்ப கவலைப்படுறோம் தெரியுமா? சில விஷயங்களை நம்மளால மாத்த முடியாதுன்னு தெரிஞ்சும் அதை மாத்த நாம போராடுறோம். இங்க தான் அக்செப்டன்ஸ் அப்படிங்கிற மந்திரம் வேலை செய்யும். இதுக்கு மழைய உதாரணமா வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஒரு முக்கியமான வேலைக்கு வெளியே கிளம்புறீங்க. அப்போ பலத்த மழை பெய்யுது. இப்போ மழைய உங்களால நிறுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன் இப்போ பெய்யுது? மழை பெய்யாம இருந்தா நல்லா இருக்குமேன்னு 100 தடவை யோசிச்சாலும் மழை நிக்காது. ஏன்னா அது உங்க கையில இல்ல. ஆனா உங்க கையில ஒண்ணு இருக்கு, அதுதான் குடை. அதே மாதிரி தான் வாழ்க்கையும். மத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க, நாளைக்கு என்ன நடக்கும், இது எல்லாம் உங்க கையில இல்ல. ஆனா அதை நினைச்சு வருத்தப்படாம இப்போ நீங்க என்ன பண்ண முடியும்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். எதை மாத்த முடியுமோ அதை மாத்துற தைரியத்தையும், எதை மாத்த முடியாதோ அதை ஏத்துக்கிற பக்குவத்தையும் கொடுன்னு இறைவன்கிட்டயோ இல்ல பிரபஞ்சத்துக்கிட்டயோ கேளுங்க. அந்த பக்குவம் வந்துட்டா Overthinking உங்ககிட்ட தோத்து போயிடும். கிட்டத்தட்ட இந்த பயணத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ சில பேர் என்கிட்ட அடிக்கடி கேட்கிற சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல விரும்புறேன். ஏன்னா உங்க மனசுல ஓடுற அதே கேள்விதான் இன்னும் பல பேருக்கு இருக்கு.
முதல் கேள்வி, திடீர்னு பயம் அல்லது பதற்றம் வந்தா என்ன பண்றது? ரொம்ப சிம்பிள். அந்த நிமிஷம் உங்க மூளை ஒரு பேனிக் லூப்புக்குள்ள மாட்டிக்கிச்சு. அதை உடைக்க நீங்க ஒரு பிசிக்கல் சேஞ்ச் பண்ணணும். ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கும்போது உங்க கவனம் மூச்சுக்கும் அந்த குளிர்ச்சிக்கும் மாறும். ஒரு சின்ன வாக் போங்க. இருக்கிற இடத்தை விட்டு வெளியே வாங்க. ஜன்னல் வழியா வேடிக்கை பாருங்க. இல்லைன்னா 5 நிமிஷம் வெளியே போயிட்டு வாங்க. ஏன்னா உங்க உடம்பு இயங்க ஆரம்பிச்சா உங்க மனசுல இருக்கிற பதற்றமும் பயமும் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். அடுத்த கேள்வி, மத்தவங்க என்னை பத்தி தப்பா நினைப்பாங்களோன்னு யோசிச்சே நான் எதையும் செய்ய மாட்டேங்கிறேன். நண்பர்களே, நிஜம் என்ன தெரியுமா? அவங்கவுங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைய பத்தி யோசிக்கவே அவங்களுக்கு நேரம் இல்லை. நீங்க மத்தவங்கள பத்தி யோசிக்கிறீங்க, அவங்க வேற யாரையோ பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. இத புரிஞ்சுக்கிட்டா அந்த பாரம் தானா குறைய ஆரம்பிக்கும். கடைசியா காணொலி முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நீங்க ஒரு சூப்பர் ஹியூமன் கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு கிடையாது. சில நேரத்துல தப்பு பண்றது தப்பில்ல. சில நேரத்துல சோர்ந்து போறது தப்பில்ல. சில நேரத்துல அழுறது கூட தப்பில்ல. உங்களை நீங்களே அதிகமா கஷ்டப்படுத்திக்காதீங்க. ஒரு சின்ன குழந்தை தப்பு பண்ணா எவ்வளவு அன்பா மன்னிப்பீங்களோ அதே அன்பை உங்களுக்கும் காட்டுங்க. அதாவது be kind to yourself. உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிச்சா மத்தவங்க எண்ணங்கள் உங்களை பாதிக்காது. இந்த வீடியோவில் நான் சொன்ன ஏதோ ஒரு விஷயம் உங்க மனசை பாசிட்டிவா மாத்தி இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது எப்பயும் கவலையோட எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்காங்களா? அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பா படிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.